நீங்களும் எழுதலாம். அமைதியும் ஆரோக்கியமும் என்ற பத்திரிகை இந்தியாவில் தமிழ்நாட்டில் கோவையை சேர்ந்த Healer baskar என்னால் நடத்தப்படும் ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகையின் நோக்கம் மனித சமுதாயம் அமைதியாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக வாழ்வதற்கு தேவையான விஷயங்களை, ஞானங்களை, அறிவியல் பூர்வமான உண்மைகளை, யதார்த்தமான உண்மைகளை பதிவு செய்வதற்கும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் உருவாக்கப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் நிம்மதி இன்மை, போர், வன்முறை, சண்டை, உடல் நோய்கள், குழப்பங்களுக்கு அடிப்படை காரணம் அஞ்ஞானம்தான். அதாவது அறிவு இன்மைதான் காரணம், அல்லது மறைத்து வைக்கப்பட்ட ரகசியங்கள் தான் காரணம். ஒரு மனிதன் நிம்மதியாக அமைதியாக வாழ்வதற்கு தேவையான எல்லா ரகசியங்களும் ஞானங்களும் ஏற்கனவே நமது முன்னோர்களாகிய தாத்தா பாட்டி ஞானிகள் கண்டுபிடித்து கொடுத்து உள்ளார்கள். ஆனால் அதை குறிப்பிட்ட சமுதாயம் பொதுமக்களிடமிருந்து மறைத்து வைத்திருக்கிறது. இது பல வருடங்களாக நடந்து வருகிறது. இப்படி சாத்தான் எனப்படும் அந்த வர்க்கத்திடமிருந்து மீண்டும் நல்ல விஷயங்களை பொதுமக்களுக்கு கொடுப்பதின் மூலமாக, புரிந்து கொள்வதின் மூலமாக மீண்டும் அமைதியான நிம்மதியான ஒரு உலகத்தை நாம் பார்க்க முடியும். எனவே இந்த பத்திரிகையின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அனைத்து நாட்டு மத இன மக்களும் கைகொடுத்து பயணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த பத்திரிகை மற்ற பத்திரிகை போல் ஒரு சாதாரண பத்திரிகை கிடையாது. இந்த பத்திரிகையில் நகைச்சுவை, ஜோக், காமெடி போன்றவைகள் இல்லை. கிசுகிசுக்கள் கிடையாது. ஊரில் நடக்கும் சின்ன சின்ன குழாயில் தண்ணி வரவில்லை, ரோடு நன்றாக இல்லை என்ற லோக்கல் பாலிடிக்ஸ் கிடையாது. சினிமா சம்பந்தப்பட்ட விமர்சனங்களும் கிடையாது. ஊரில் நடக்கும் சின்ன சின்ன குற்றங்களை எடுத்து கூறும் பத்திரிகையும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே நல்ல மனம் உள்ளவர்கள், நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், உலக மக்கள் அமைதியாக வாழ வேண்டும் என்று நல்ல எண்ணம் கொண்டவர்கள், தயவு செய்து உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை கட்டுரையாக எழுதி எங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீங்கள் கீழ்கண்ட தலைப்புகளில் கட்டுரைகள் அனுப்பி வைக்கலாம். ஒன்று, உடல் சம்பந்தமாக, அதாவது ஆரோக்கியம் சம்பந்தமாக. இரண்டாவது, உலக அமைதி சம்பந்தமாக. மூன்று, மூலிகைகள் சம்பந்தமாக. நான்கு, வாழ்வியல் சம்பந்தமாக. ஐந்து, விவசாயம். ஆறு, வாஸ்து. ஏழு, நியூமராலஜி. எட்டு, ஜோசியம் ஜாதகம். ஒன்பது, மாற்று மருத்துவம். பத்து, உணவு. பதினொன்று, பாட்டி வைத்தியம். இப்படி இதில் கூறப்பட்ட தலைப்புகளில் மட்டுமே அனுப்ப வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. இதில் கூறப்படாத தலைப்புகளிலும் நீங்கள் கட்டுரைகளை எழுதி அனுப்பலாம். எந்த எந்த தலைப்புகளில் எந்தெந்த விஷயங்களில் மக்களுக்கு அறிவு குறைபாடு இருக்கிறதோ அந்த விஷயங்களை அறிவுள்ளவர்கள், ஞானம் உள்ளவர்கள், நன்றாக தெரிந்தவர்கள், அதை மக்களுக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் தெளிவாக எழுதி அனுப்பலாம். உலக மனிதர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான எல்லா தலைப்புகளிலும் கட்டுரைகள் வரவேற்கப்படுகிறது.
அந்த கட்டுரை அனுப்பும் பொழுது உங்கள் வண்ண புகைப்படம், முகவரி, இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர், எங்கு வேலை செய்கிறீர்கள் என்பதையும் தெளிவாக எழுதி அனுப்புங்கள். இந்த பத்திரிகையில் பிரசுரமாகும் எல்லா கட்டுரைகளுக்கும் எங்களால் முடிந்த சன்மானத்தை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அனுப்பப்படும் கட்டுரைகள் சமுதாயத்திற்கு, பொதுமக்களுக்கு நன்மை அளிக்குமாறு இருக்க வேண்டும். அமைதியும் ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்துவதுவாக இருக்க வேண்டும். அனுப்பும் கட்டுரைகளில் ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. உதாரணமாக, பாதி விஷயத்தை கூறிவிட்டு மீதி விஷயத்தை இப்படி கட்டுரையில் கொடுக்க முடியாது, நேரில் வாருங்கள், அல்லது என்னிடம் பணம் கொடுத்து கற்றுக்கொள்ளுங்கள், அல்லது அதை கற்றுக்கொள்ள பல வருடங்கள் ஆகும் என்ற வார்த்தைகள் இருக்கக்கூடாது. சேவை எண்ணம் உள்ளவர்கள் மட்டுமே கட்டுரை எழுதி அனுப்புங்கள். சேவை எண்ணம் இல்லாதவர்கள் தேவையில்லாமல் கட்டுரை எழுதி அனுப்பி உங்கள் நேரத்தையும் எங்கள் நேரத்தையும் விரயம் செய்யாதீர்கள். எந்த கட்டுரையும் வியாபார நோக்கத்தில் இருக்கவே கூடாது. எனவே நீங்கள் அனுப்பும் கட்டுரையை முழுதாக படித்து முடித்துவிட்டு எங்களுக்கு உடன்பாடு இருந்தால் மட்டுமே அது பிரசுரமாகும். நீங்கள் அனுப்பும் கட்டுரையை எந்த ஒரு காரணம் இல்லாமல் நிராகரிப்பதற்கு எங்களுக்கு முழு அதிகாரம் உள்ளது. நிராகரிக்கப்பட்ட கட்டுரைகள் உங்களுக்கு திருப்பி அனுப்பப்பட மாட்டாது. எனவே ஞானம் உள்ளவர்கள், சமுதாயத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற அக்கறை உள்ளவர்கள், தயவு செய்து உங்களுக்கு தெரிந்த எல்லா ரகசியங்களையும் கட்டுரைகளாக எழுதி அதை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். எனவே நல்ல விஷயத்தை நாம் பொதுமக்களுக்கு சேர்த்துவோம். எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு செல்வதற்கு என்பதை மனதில் நினைத்து கொண்டால் நாம் நமது ஞானத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பதில் தயக்கம் இருக்கவே இருக்காது. எனவே நீங்களும் எழுதலாம், உலக மக்களை நிம்மதியாக அமைதியாக வாழச் செய்யலாம்.
மேலும் விவரங்களுக்கு ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றதா இருந்தால் India head office number plus nine one double nine double four double two one double zero seven. இன்னொரு number nine eight four two four five two five zero eight. Email மூலமாக கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தால் anatomic treatment at Gmail dot com, A N A T O M I C T R E A T M E N T at Gmail dot com, இல்லைன்னா healer Baskar at Gmail dot com, H E A L E R B A S K A R at Gmail dot com. Anatomic therapy dot O R G அப்படிங்கிற வெப்சைட்லேயோ anatomic therapy foundation dot com அப்படிங்கிற வெப்சைட்லேயோ நீங்கள் எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம்.
வாழ்க வளமுடன்.